நீங்க சந்தோஷமா இருங்க.
அமுதா, அவசரப்பட்டு முட்டாள்தனமா எதுவும் பண்ணாத.
நான் முட்டாள் தான்ப்பா. அதான் உங்களை மாதிரி அறிவாளிங்க மத்தியில வாழ முடியாம செத்து தொலைகிறேங்கிற.
வேண்டாம் வேண்டாண்டி, சொன்னா கேளு.
அமுதா சொல்றத கேளு.
அமுதா வேண்டாண்டி, அமுதா சொன்னா கேளு.
அமுதா, என்னடி இது பைத்தியக்காரத்தனமா? அமுதா, ஏய்
ஏய்,
என்ன காரியம் பண்றீங்க?
தெரியல, சாக போறேன். என்ன ஏன் தடுத்த? நீ தடுத்தா நான் சாகாம விட்டுருவேனா? எனக்கு இந்த வீட்டுல சுத்தமா மரியாதையே இல்ல. அப்புறம் நான் ஏன் வாழணும்? ஒரு சின்ன கையெழுத்து கூட எனக்காக போட முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் சூடு சொரணை இல்லாம நான் ஏன் இந்த வீட்டுல இருக்கணும்?
அதுக்கு விஷம் குடிச்சா எல்லாம் சரியா போயிடுமா?
எனக்கு வேற வழி தெரியல. நீ தான் என்ன நிம்மதியா வாழவே விட மாட்டேங்கிறியே. நிம்மதியா போய் சேரலன்னா அதுக்கு கூட இந்த வீட்டுல வழி இல்ல. எல்லாமே இந்த வீட்டுல நீ வச்சதான சட்டமா இருக்கு.
நான் என்
ஒரு நிமிஷம் நான் ஆடி போயிட்டேன்டி.
இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து தடுத்துட்டீங்க. நாளைக்கு நீங்க யாரும் இல்லாத போது விஷத்தை குடிச்சு சாகுற. அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஐயோ, ஏன் இப்படி?
அமுதா, இப்படி பணம் வேணுங்கிறதுக்காக விஷத்தை குடிக்கணுங்கிறிய, உனக்கே அது அபத்தமா படல?
அமுதா செஞ்சது சரிதான். பாவம், அவளும் எத்தனை நாளைக்கு தான் கதிர்கிட்டி உங்ககிட்ட கேட்டுட்டு இருப்பா. ஒருத்தரும் அவளை கண்டுக்கல. அதான் அவ இந்த முடிவுக்கு வந்துட்டா.
ராஜி, ராஜி, நீ அவளோட சேர்ந்து புரியாம பேசிட்டு இருக்க.
நீங்க ஆயிரம் காரணம் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். அவ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து சொல்றேன். நான் சொன்ன ஒரு வார்த்தையாவது உங்க காதுல ஏறிச்சா? இப்போவாவது ஒரு முடிவுக்கு வாங்க. உடனே வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டு கையெழுத்து போட்டு வாங்க.
ச்சே,
என்ன நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க.
மாமா, மாமா,
என்னங்க ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட பொறுமையே இல்லடி. ஒண்ணு கிடக்க ஒண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? வா, அழாது சுமாரு, வா, அழாது, உள்ள போலாம் வா. வா.
என்ன மாமா இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? பேசாம போய் கையெழுத்து போட்டுருங்க.
எப்படிமா போட முடியும்? வாசு பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல.
மாமா, பழச பத்தி பேசாதீங்க. அது நடந்து முடிஞ்சு போனது. இப்ப அவர் திருந்தி இருக்கலாம் இல்லையா?
இல்லம்மா, இருந்தாலும்
எதையும் யோசிக்காதீங்க மாமா. அத்தை சொன்ன மாதிரி வீட்டு பத்திரத்தை வச்சு எப்படியாவது அவருக்கு லோன் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
அது சரியா வருமான்னு எனக்கு தெரியலம்மா.
நடந்தது எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கல்ல? அமுதா இப்ப ரொம்ப கோவத்துல இருக்காங்க. சாவோட விளிம்புக்கே போயிட்டாங்க. பணத்தை கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ண பணமா அனுப்பி இருக்கீங்களேன்னு வாசு கேட்டாருன்னா நீங்க என்ன பதில் சொல்வீங்க?
சொல்லுங்க மாமா.
இப்ப சூழ்நிலை சரியில்லை. கதிர் வந்ததும் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. பண்ணிட்டு வேணும்னா.
என்ன மாமா பேசுறீங்க? அமுதா மறுபடியும் தற்கொலை பண்ணி பண்ணி மிரட்டுறாங்க. எல்லா நேரமும் நம்ம கூட இருந்து தடுக்க முடியுமா? அத்தையும் அமுதா செஞ்சது சரின்னு சொல்றாங்க. பணம் போச்சுன்னா நம்ம திரும்ப சம்பாதிச்சிடலாம். உயிர் போயிடுச்சுன்னா? அவர்கிட்ட சொல்லலன்றத பத்தி யோசிக்காம அமுதாவை பத்தி யோசிங்க.
சரிம்மா, இருந்தாலும் கதிர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம.
கையெழுத்து போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்லிடலாம். இத பாருங்க, இப்படி எல்லாம் அமுதா பண்ணாங்க, அதனால எங்களுக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் இப்படி பண்ணிட்டோம்னு சொன்னா அவர் என்ன சொல்ல போறாரு?
இல்லம்மா, கதிர்கிட்ட சொல்லாம இந்த விஷயத்துல நான் எப்படி?
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் மாமா, நீங்க போய் கையெழுத்து போட ஒத்துக்குங்க. ம்.
சார், அடுத்த பக்கத்துலயும் கையெழுத்து போடுங்க. Okay, thank you sir.
Thank you sir. அப்போ நாங்கள் புறப்படுறோம்.
ஏன் சார் அவசரப்படுறீங்க? எங்க பேங்க் பிடிக்கலையா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
மிஸ்டர் பாண்டியன், நீங்க எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க?
அது அது வந்து
எதுக்கு நான் கேட்குறேன்னா, நீங்க நம்ம பேங்க்லயே அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பிஸ்னஸ்க்கும் லோன் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும். அதான் சொன்னேன்.
முயற்சிக்கிறேன் சார்.
நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உங்க கதிர் ஃபார்மாசிட்டிக்கல்ஸ் அக்கௌண்ட்டை நீங்க உடனே இங்க ஆரம்பிக்கிறீங்க. ஓகே? என்ன சேது, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சொல்றேன் சார்.
அப்போ நாங்கள் புறப்படுறோம்.
வாங்க வாங்க.
வரோம் சார்.
வாசு, உங்களுக்கு அமைஞ்ச மாதிரி வேற யாருக்கும் மாமனார் அமைய மாட்டாங்க. நீங்க பிசினஸ்ல பெரிய ஆளா வரணுங்கிறதுக்காக தன்னுடைய வீட்டை வச்சு ரிஸ்க் எடுத்து ஷூரிட்டி கையெழுத்து போட்டிருக்காரு. எல்லாம் உங்க பேர்ல உள்ள நம்பிக்கை தான் காரணம். இனிமே நீங்க பெரிய பிசினஸ் மேன் பேர் எடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
பின்ன பொறுத்திருந்து பாருங்க, எண்ணி மூணே மாசத்துல நான் எவ்வளவு பெரிய ஆளாகி காட்டுறேன்னு.
All the best sir.
Thank you.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரட்டுமா?
தம்பி, இந்த அளவுக்கு உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு எங்களுக்காக வந்து உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
It's all right sir. இதுல என்ன இருக்கு? நான் யாருக்கு செஞ்சேன்? எங்க Ahalya வீட்டுக்கு தானே.
<laughs> இல்லைப்பா, இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் ஒரு மனசு வேணும். அது உங்ககிட்ட இருக்கு.
சார் சார் ரொம்ப போடாதீங்க சார். நான் வரேன், பாய்.
Okay, bye.
மாமா, நான் வேணா உங்க கூடவே வந்துட்டு அமுதாவை கூட்டிட்டு போயிடுறேனே.
என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது வரைக்கும் நாங்களும் உங்களுக்கு நிறைய செஞ்சிட்டோம். இனிமே என்கிட்ட நீங்கள் எதையும் எதிர்பார்க்கறது அவ்வளோ நல்லா இல்லை. இந்த தொழிலையாவது முன்னேறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
கண்டிப்பா மாமா, உங்க நிலைமை எனக்கு புரியுது. பட் நானும் பல இடங்கள்ல முயற்சி பண்ணி கிடைக்காதனால தான் கடைசியா நான் உங்ககிட்ட வந்தேன். வேணும்னா நீங்க அமுதா கிட்டே கேட்டு பாருங்க.
ஏதோ சொல்லணும்னு தோணிச்சு சொல்லிட்டேன். எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் அர்ஜென்ட்டாக வேலை இருக்கு. நீங்கள் போய் அமுதாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன மாமா அது, என் வேலைக்காக நீங்க வந்திருக்கும் போது நான் உங்களை தனியா அனுப்புனா அது சரியா இருக்குமா? வேலை முடிஞ்சோன்னு கழட்டி விடுற ஆள் நான் இல்லை. வேணும்னா ஒன்று செய்வோம், போற வழியிலேயே ஆஃபீஸுக்கு போய் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போவோம்.
இல்லை வேண்டாம்.
மாமா, நான் இவ்வளோ இறங்கி பேசுறேன், வரமாட்டேன்னு சொல்றீங்களே.
சரி கிளம்புங்க, முதல்ல வீட்டுக்கு போகலாம்.
ஆஃபீஸ்க்கு
அதெல்லாம் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
மாமா எதுக்கு இவ்வளோ கடுப்பா இருக்காரு? அதை பத்தி நமக்கு என்ன, நமக்கு தேவை கையெழுத்து, அது கிடைச்சாச்சு. ம் இனிமே வந்து இது எதுக்கு, எடுத்துட வேண்டிதான்.
நேரமாச்சு.
ஆ, இதை வந்துட்டேன் மாமா. அமுதா, உங்க வீட்டு சாப்பாடு எப்பவுமே ஒரு தனி டேஸ்ட் தான்.
எங்க அம்மாவோட கை பக்குவம் அப்படிங்க.
சரி, அது இருக்கட்டும், கிளம்பு, நம்ம போலாம்.
அம்மா, அப்பா,
என்னம்மா புறப்பட்டியா?
டைம் ஆச்சுப்பா, நாங்க கிளம்புறோம்.
இரண்டி, குழந்தை ஸ்கூல்ல இருந்து வரட்டும்.
ம் இல்லத்த, நாங்கள் போகிற வழியில அப்படியே குழந்தைய ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போயிடுறோம். அமுதா, நீ போய் முதல்ல பேக் எடுத்துட்டு வா.
நீங்களே சொல்லுங்க. மாப்பிள்ள சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. அமுதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் இப்ப நாங்க இந்த கையெழுத்து போடல. நீங்களும் மத்தவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணுங்கிற ஒரு ஆசையில தான் கதிர்கிட்ட கூட கேட்காம இந்த ஒரு காரியத்தை பண்ணிருக்கோம். எங்க நம்பிக்கையை காப்பாத்துவீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. லோன் மட்டும் சாங்ஷன் ஆகட்டும், அப்புறம் பாருங்க என் சின்சியாரிட்டிய.
என்னவோப்பா, பணம் வாங்க வரவங்க எல்லாம் வாங்கும்போது இப்படிதான் சொல்றாங்க.
அம்மா கொஞ்ச நேரம் பேசாம இரேன்.
மாமா விடுங்க மாமா, அவங்க சொல்றதுல நியாயம் இருக்குல்ல. பாட்டி, மத்தவங்க எல்லாம் வெறும் வாய் வார்த்தைக்காக தான் சொல்லுவாங்க.
ம் ஆ
ஆனா இந்த வாசு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, செஞ்சே காட்டிடுவான்.
ஆ என்னவோப்பா, நல்லது நடந்தா சரி.
வாங்க மாப்பிள்ள.
வாங்க.
ஒன்னும் இல்ல, அமுதாவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
நல்ல விஷயம். இப்போ அது உங்களுக்கு தோணுச்சே, அந்த வகையில ரொம்ப சந்தோஷம்.
அட நீங்க வேற, எனக்கு எங்க தோணுச்சு? அத்தையும் மாமாவும் இல்ல, தோண வச்சுட்டாங்க.
என்னம்மா என்ன சொல்றாரு?
அகல்யா, அவனை உள்ள கூட்டிட்டு போமா.
ம்,
கதிர், நீ போய் சாப்பிடு. இவங்களை அனுப்பிட்டு வந்து எல்லாத்தையும் நான் சொல்றேன்.
கொடுங்க, உள்ள வாங்க.
என்னம்மா குழப்பம் பண்ணியிருக்கீங்க?
அதான் உங்க அம்மா சொல்றேன்னு சொன்னால, நீ உள்ள பாப்பா.
முதல்ல என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
அது வந்து மாப்பிள்ளைக்காக பேங்க்குக்கு போய் ஷூரிட்டி கையெழுத்து போட்டு வந்துட்டேன்.
யாரை கேட்டுட்டு போய் இந்த வேலையை பண்ணீங்க?
யாரடா கேட்கணும்?
என்ன கேட்டு பண்ணணும்?
எதுக்குடா, எதுக்கு உன்னை கேட்கணும்?
நான் இந்த வீட்டோட மூத்த பையன். நீங்க பண்ற எல்லா விஷயமும் கடைசியில எனக்கு தான் தலைவலியா வந்து முடியும். அது தெரியுமா உங்களுக்கு? ஏற்கனவே சிவா வாங்கி கொடுத்த பணத்துக்கு இவர் பண்ண பிசினஸ் என்னாச்சுன்னே தெரியல. இப்ப மறுபடியும் பணம். நாம பொண்ணை கட்டி கொடுத்துட்டோன்றதுக்காக இவர் இஷ்டத்துக்கு ஆடணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம்.
மாப்பிள கொஞ்சம் நிதானமா பேசுங்க. நான் ஒன்னும் உங்ககிட்ட கை நீட்டி பணம் ஒண்ணு வாங்கிடல.
பேசுறத மட்டும் தெளிவா பேசுங்க, ஆனா பிசினஸ்ல மட்டும் கோட்டை விட்டுருங்க.
மாப்பிள வேண்டாம்.
என்ன எச்சரிக்கை பண்றீங்களா?
கதிர், கொஞ்சம் பேசாம இரு. இப்போ என்ன நடந்துருச்சுன்னு அவரை போய் திட்டிகிட்டு இருக்க.
இன்னும் என்ன பண்ண நடக்கணும்? நம்ம பொண்ணை வச்சு நம்மளை மிரட்டி காரியத்தை சாச்சிட்டாரு.
வாமுதா, உங்க அண்ணன் சொன்னதை கேட்டியா? உன்னை வச்சு உங்க வீட்டுல இருக்கிற அத்தனை பேரையும் நான் மிரட்டிட்டு இருக்கணும் சொல்றாரு.
என்ன முறைக்கிற? உண்மையை தானே சொல்றேன்.
எது நான் உண்மை? இத்தனை நாளும் உன் கூட பிறந்த வாழ்க்கைய பத்தி கூட கவலைப்படாம உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டு ஆடிட்டு இருந்த பாரு, அதான் உண்மை. உங்ககிட்ட எல்லாம் ஒரு உதவின்னு கேட்டு வந்ததுக்கு இவ்ளோ கீழ்த்தரமா நடத்துவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்ல. இந்த வம்பே வேணான்னு தான் நான் மூட்டை பூச்சி மருந்தை குடிச்சு சாக போனேன். அதுக்கும் வழி இல்லாம இவங்க தான் கெடுத்துட்டாங்க.
என்னம்மா என்ன சொல்றா இவ? மருந்து குடிக்க போனாளா?
விட்டு இருந்தா இப்ப நீ இவளை பொணமாதான் பாத்திருப்ப. இந்த அளவுக்கு இவ துணிஞ்ச பிறகு எங்களை என்ன பண்ண சொல்ற?
ஆமாம் கதிர், நாங்கள் எல்லாரும் ரொம்ப பயந்துட்டோம். எங்களுக்கு வேற வழியே தெரியல. அதான் வீட்டு பத்திரத்தை செக்யூரிட்டி கொடுத்து.
தேடி தேடி பார்த்து இந்த வீட்டை வாங்கினப்ப நீங்களும் அம்மாவும் எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க தெரியுமா? என் பையன் ஒரு அரண்மனையை வாங்கியிருக்கான்னு வர்ற ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் சொல்லி சந்தோஷப்பட்டீங்களே, ஞாபகம் இருக்கா? அதை நீங்க வேணா மறந்துருக்கலாம், நான் நான் மறக்கலப்பா. அப்பா கூட என் பேர்ல பத்திரத்தை முடிக்க சொல்லி நீங்க சொன்னீங்க. இல்லப்பா, இந்த அரண்மனைக்கு எப்பவுமே நீங்க தான் ராஜான்னு உங்க பேர்ல பத்திரத்தை முடிக்க கொடுத்த என்ன ஒரு வார்த்தை கூட கேட்காம இப்படி பண்ணிட்டீங்களே. ஏப்பா, உங்களை நான் ராஜான்னு சொன்னதுனால துணிஞ்சு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களா?
கதிர்
இனிமே இந்த வீட்டில் வாழற அதிர்ஷ்டம் நமக்கு இல்லைன்னு எல்லாரும் முடிவெடுத்துருங்க.
ஏன் மாப்பிள்ள நெகட்டிவாவே யோசிக்கிறீங்க? நான் லோனை திருப்பி கரெக்டா கட்டிடுவேன்னு பாசிட்டிவா யோசிக்கவே மாட்டீங்களா?
இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில அப்படி என்ன பாசிட்டிவா பண்ணிருக்கீங்கன்னு சொல்றீங்களா?
ஆ, இது வரைக்கும் இல்லதான், ஆனா இனிமே பாருங்களேன்.
இப்படி நீங்க பேசி நிறைய தடவை ஏமாந்தாச்சு, போதும். உங்க வேலை முடிஞ்சதில்ல, கிளம்புங்க.
வெளியில போங்கன்னு துரத்தி விடுறியாண்ணா?
ஏண்டி அவன் மனசு தெரிஞ்சு ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற? முதல்ல கிளம்புற வழிய பாரு.
நீங்க இப்படி எல்லாம் அழுது வடிஞ்சிட்டு இருக்க ஒண்ணும் பணம் வேணாம். இங்க பாருங்க, நீங்க முதல்ல பேங்க்குக்கு போன போடுங்க. நமக்கு லோனும் வேணாம், ஒண்ணும் வேணாங்க, எதுவும் தேவையில்லைன்னு சொல்லுங்க. நாம எக்கேடு கெட்டு சீரழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, இனிமே உதவின்னு கேட்டு இவங்க கிட்ட மட்டும் வரவே கூடாது.
என்னங்க வேணாங்க.
மாப்பிள, அவ தான் ஏதோ தெரியாம என்ன பேசுறான்னா அவ பேசிக்கிட்டு நீங்களும் ஃபோன் பண்றீங்களே, பேசாம அதை உள்ள வைங்க. அமுதா கூட்டிகிட்டு முதல்ல வீட்டுக்கு போங்க. புறப்படுங்க மாப்பிள.
அமுதா, அமுதா, முதல்ல நீ கிளம்பு. இந்தாம்மா, நீ கிளம்பு. போங்க மாப்பிள்ள.
எல்லாம் நடிப்பு. அவளை நம்பி எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியலையா?
தெரியுதுப்பா, ஆனா என்ன பண்றது?
என்னப்பா லோன் அமௌண்ட் என்னன்னு தெரியுமா?
அந்த நேரத்துல என்ன ஏதுன்னு கேட்கணும்னு எனக்கு தோணல, கேட்கலப்பா.
என்னப்பா பேசுறீங்க? நாம எவ்வளவுக்கு கடனாளியா இருக்கோம் கூட தெரிஞ்சுக்காம வந்துட்டீங்களா?
என்னடா சொல்ற?
பின்ன அவர் வாங்கின லோனுக்கு அவர் பணம் கட்ட போறது இல்ல, பேங்க் ஷூரிட்டி போட்ட உங்களை தான் கேட்கும். இல்லனா கோர்ட்டு மூலமா வீடு ஏலம் போகும். அப்படி நாம இந்த வீட்டை இழக்காம இருக்கணும்னா என்ன அமௌண்ட் வாங்கினீங்கன்றது உங்களுக்கு தெரியணும். அதுக்காக தான் கேட்டேன்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒருவேளை அமுதா ஹஸ்பண்ட் லோனை கரெக்டா கட்டிட்டா?
நீ பேசாம ரெடி, எனக்கு எல்லாம் தெரியும். அவனால லோன் கட்டவும் முடியாது, கட்டவும் மாட்டான்.
தேவையில்லாம இப்ப எதுக்கு அதெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்க? நல்லதே நடக்கும்னு நாம நினைக்கலாமே.
நடக்கும், நல்லது இல்ல. இந்த கடனை பூராவும் கட்டுற பொறுப்பு என்னுடைய தலையில வந்து விழும். கட்ட முடியாம நான் அல்லாடி சாகும்போது அதை பார்க்க நீங்க இருக்கீங்களோ இல்லையோ, அந்த அமுதாவும் வாசுவும் கண்டிப்பா இருப்பாங்க.